இப்ப கட்டுண்ட புலனை கொண்டு உள்வாங்கப்பட்ட பதிவுகளை எல்லாம் பாதுகாக்கிறதுக்கு திக்ர் தந்திருக்கா? கட்டுண்ணாத புலனை கொண்டு நினைவு பெற்ற அந்த அனுபவத்தை பாதுகாக்கிறதுக்கு திக்ர் தந்திருக்கா?
என்ன பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த
நல்லா விளங்கிக்கங்க, நான் உங்களுக்கு விளங்கல விஷயம், திரும்ப கேட்க. இப்ப உள்ளத்துல கட்டுண்ட புலனை கொண்டு ஏற்பட்ட பதிவுகள் எல்லாம் இருக்கி மொத்தமா, சரியா? இது அல்லாத கட்டுண்ணாத கட்புலனை கொண்டு ஏற்படாத ஒரு அனுபவமும் இருக்கி. அது கட்டுண்ணாத ஒரு அனுபவம், ஒரு நீளம் அகலம் கணத்தில் அது கட்டுண்ட ஒரு அனுபவம் இல்லை. ஒரு கட்டுண்ட நிலையில நான் அதை அனுபவிக்கல, ஆனா அனுபவத்தை பெற்றேன், அந்த அனுபவம் இருக்கு எனக்கிட்ட. ஆனா கட்டுண்ட புலனை கொண்டு எனக்கு அந்த அனுபவம் ஏற்படலை. அதுக்கும் இந்த நினைவுல பதிவா இருக்கி, நினைவு வச்சிருக்கி, சரியா? இப்ப கட்டுண்ட புலன்களை கொண்டு உள்வாங்கப்பட்டது தானே ஒரு கோடா கோடி பதிவு இருக்கி. இந்த பதிவுகளை பாதுகாக்கிறதுக்கு ஞாபகம் தந்திருக்கா, அதாவது திக்ர் தந்திருக்கா. கட்டுண்ணாத ஏக வியாபகமாக நான் ஏகம் என்று சொல்லி இருக்கிற அந்த அனுபவத்தை மறக்காம நிலைப்படுத்துறதுக்கு ஞாபகம் திக்ர் தந்திருக்கா என்று தான் நான் கேட்டேன்.
சொன்னீங்களா, அதுக்கு தான் திக்கர் கொடுக்குறேன்.
அப்ப நான் ஏகமாயிருக்கிற அந்த நிலையான இருப்ப நான் அறியறதுக்காக அந்த நிலையை அப்படியே ஞாபகத்திலேயே கொண்டாந்திருக்கேன். இப்ப ஞாபகத்திலேயே வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப மறக்கலை நான். எப்ப அது மறந்து போகுதண்டா எனக்கு நீள மகளம் கணத்தில கட்டுண்ட பொருட்கள் எல்லாம் உள்ளத்தில நினைவுபடுத்தப்படுகுதோ ஞாபகப்படுத்தப்படுகுதோ அந்த நேரத்துல என்ன செய்யுது?
ஓ அது ஞாபகம்
அது மறக்குது,
கரெக்ட்.
மறக்குது. அப்ப ஈனைக்கு என்ன செய்ய வேண்டியிருக்கேன்னா இந்த அதை மறக்கிற எல்லாத்தையும் நீக்க வேண்டியிருக்கு.
ஆமா.
கஷ்டம்.
அழிக்க செல்ல இல்லை, இல்லாமாக்க செல்ல இல்லை, நமக்கு தேவைக்கு. அதுல உட்கார்ந்ததுக்கு பிறகு நாம அறிவண்டி இப்ப இதைத்தான் எடுக்க போறோம். இப்ப மறந்த அறிவு திரும்ப வரும். இப்ப திரும்ப அறிவை வரப்போகுது எல்லாம். இப்ப ஏற்கனவே எல்லாம் பொருளா வந்துச்சு. அந்த ஏக வியாபக நிலையில நிலைச்ச உடனே இப்ப இதெல்லாம் என்ன செய்ய போகுதுண்டா, பொருளா வரப்போகுது இல்லை, எப்படி அறிவா வரப்போகுது. அறிவு தான் பொருளா தெரிஞ்சிருக்கென்று உணர போறோம். இப்ப பொருளா தெரியுது, பொருளா உணர்ந்துகிட்டு இருக்கோம். இப்ப அந்த நிலையில தரிச்சதுக்கு பிறகு இந்த வாப்பா பொருள் இல்லடாப்பா, அறிவு தான் எனக்கு பொருளா தெரிஞ்சிருக்கு, அறிவு தான் எனக்கு பொருளா தெரிஞ்சிருக்கு எந்த இடத்துக்கு வர போறோம். அப்ப அதனால இப்ப இது என்ன செய்யணும்டா, அந்த கட்டுண்ணாத அந்த அனுபவத்தை கட்டுண்ட எந்த பதிவெல்லாம் மறக்க வைக்குதோ அதை நீக்கி அந்த கட்டுண்டாத நிலையை நிலைப்படுத்துறதுக்கு தான் ஞாபகம் தந்திருக்கண்டா. ஞாபகத்துல அதை தேக்கணும், நாம இந்த மறக்கிறத நீக்கணும். அப்ப மறதியை நீக்கி தெளிவை தேக்கி உரிய இடத்தில் உனை இருத்தி உண்மை சாந்தியில் என்ன செய்யணும், நிலை பெறணும் தான் இப்ப இன்னைக்கு செல்லப்படுகிறது. அப்ப இன்னைக்கு இப்ப இந்த கட்டுண்ட நிலை கட்டுண்டாத அந்த நிலையை நமக்கு மறக்கடிக்குதா இல்லையா?
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பறக்கிறது.
மறக்கடிக்கும் தானே. இப்ப கட்டுண்ட நிலைகள் ஒவ்வொன்றும் நம்மட உள்ளத்துல நினைச்சு நினைச்சு பார்க்க பார்க்க அந்த நினைவுல கட்டுண்ணாம கட்டுண்ணாத புலனை கொண்டு கட்டுண்ணாத அனுபவம், அந்த அனுபவம் நமக்கு என்ன செய்யும், மறந்துதான் போகும். அது பகலைக்கெல்லாம் நமக்கு மறக்கடிக்குதா இல்லையா? கொஞ்ச நேரமாவது இடிக்க விடுவதா? அப்ப உள்ளம்ங்கிறது வெள்ளாடு, அதை உறுதிய கட்டி அந்த ஞாபகம் அந்த நிலையை நிலைப்படுத்துற மாதிரி நினைவுல உறுதிய கட்டி திக்கிறங்கிற சாப்பாடு கொடுக்க சொல்றாங்க. அப்ப நான் கேட்ட உடனே ஏன் டக்குன்னு நினைவுக்கு வரல?
நினைவுக்கெல்லாம் வந்துட்டீங்க.
நினைவுக்கு வந்துச்சு, வராம இல்லை, உங்களுக்கு எல்லாம் வந்துச்சு. இதை சொல்றியா இல்லையான்னு அங்க ஒருத்தன் என்ன செஞ்சான், இதா இருக்குமா இதா இருக்காதா இதுதானா, அங்க கொஞ்சம் ஊசலாட்டம் மட்டும் கொடுத்து விட்டுருந்தான். இப்ப மொத்தத்துல கொஞ்சம் நீங்க ஆழ்ந்து சிந்திச்சு பாருங்க, உங்களோட நினைவுக்கே போய் பாருங்க. நீங்க எல்லா பதிவுகளையுமே இது கட்டுண்ட பதிவு, இது கட்டுண்ட பதிவு, இது கட்டுண்ட புலனை கொண்டு உள்வாங்கின பதிவு வந்து எல்லாத்தையும் நீக்குவீங்க. அப்படியே நீக்கிட்டு வரக்குள்ள இந்த அனுபவம் மட்டும், இது எந்த கட்டுண்ட எந்த புலனை கொண்டும் நான் இந்த அனுபவத்தை பெறல என்று அந்த அனுபவத்துக்கு கிட்ட போன உடனே மனம் சாட்சி செல்லுதா செல்லுதா செல்லுது இல்லையா? செல்லுதானே. ஏனென்றா நான் அந்த அனுபவத்தை இந்த கட்டுண்ட இந்த பார்வையை கொண்டோ கட்டுண்ட இந்த கேள்வியை கொண்டோ எந்த கட்டுண்ட புலன்களை கொண்ட நான் எந்த நினைவுக்கு உள்வாங்கலி. அப்போ அப்படி நான் நினைவுக்கு உள்வாங்காட்டி அந்த நினைவு எங்க இருக்கிப்ப? இன்னும் அதை மறக்காம வச்சிருக்கேன்டா. இப்ப நினைவு எங்க இருக்கு?
ஏகத்துல
இப்ப அப்படி நான் சொன்ன காரணத்தை வச்சு அந்த ஏகத்தில் இருக்கிற அந்த நினைவு சாஹிப் நானாண்டு இன்னா கட்டுண்டு இருக்கிறத கூட ஒரு பதிவாத்தானே வச்சிருக்கி. இப்ப நான் ஆரம்பத்திலே விளங்கப்படுத்தக்குள்ள உங்கள்கிட்ட சொன்னேன், சரியா? முதலாவது அந்த நினைவுல உங்களை நீங்க கட்டுப்படுத்தி கட்டுண்ட புலன்களை கொண்டு ஒரு பதிவை நினைவுல வச்சு பதிச்சு வச்சிருக்கமா இல்லையா?
ஆமா, கண்ணாடியை பார்த்து பழிச்சிட்டோம்.
பதிச்சு வச்சு தானே இருக்கும். இப்ப அதே மாதிரி உதாரணத்துக்கு இன்னா சாஹிப் நானாண்டு இருக்கிற இத நினைவு ஏகமா இருந்தா, இப்ப நினைவு சாஹிப் நானாக்குள்ள இல்லையே, சாஹிப் நானாக்குள்ள நினைவு இருந்தா தானே பதிவிரிக்கும் சாஹிப் நானா.
முதல்ல இதை ஐக்கியம்.
சாஹிப் நானா என்கிறதே அந்த நினைவுல பதிவா இருந்துட்டண்டா, பதிவா இருக்கென்று எடுத்தோம்டா. அப்ப ஏகம் என்ன செஞ்சிருக்கி? தனக்கிட்ட இருந்த ஒரு பதிவை நினைவுபடுத்தி. அப்படி நினைவுபடுத்தின அந்த நினைவுல சாஹிப் நானா 85 வயசு மட்டும் இருந்திருக்காரு. அப்படி இருக்கலாமா?
இருக்க முடியாது.
இல்ல, அந்த நினைவுலன்னு இருக்கார். அப்படி என்ன சாஹிப் நானா?
ஓ ஓ ஓ
இப்ப சாஹிப் நானா இங்க இருக்கக்குள்ள எப்படி நினைச்சிட்டு இருக்காளண்டா, நினைவு தனக்குள்ள இருக்கிறதாக நினைச்சிட்டு இருக்காங்க.
ஓ
இப்ப சாஹிப் நானாவை நாம ஒவ்வொரு உறுப்புகளா நீக்கி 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 அங்க எங்கடா அந்த நினைவு இருக்கென்று கண்டுபிடிச்சா, அப்படி நினைச்சிட்டு இருக்கிறவன் எங்க இருக்கான்னு ஒரு ஆள் அம்பிடுவானா?
அவங்கள
அப்ப சாஹிப் நானா நினைவுல இருக்காகேண்டா. இப்ப சாஹிப் நானா சாஹிப் நானாக்குள்ள நினைவு இருக்கேன்னு எடுக்கிறியா? இப்ப சாஹிப் நானா நினைவுல இருக்கிறேன்னு எடுக்கிறியா?
நினைவுல இருக்கும்.
சாஹிப் நானா நினைவுல இருக்கிறேன்டா, சாஹிப் நானாவை நினைச்சுக்கிட்டு இருக்கிறவன் ஒருத்தன் இருக்கானா இல்லையா? அவன் தானே காண்போன்.
அவன் தான் ஏகத்தில் நான் போன் காட்சி
அவன் தானே அவன் நினைவுல சாஹிப் நானாங்கிற காட்சியை கண்டுகிட்டு இருக்கான். அப்ப கனவினில் கண்ட பொருள் காண்போனே தனையன்றி கருவுல வேற இல்லை.
வேற
அப்ப கருவுல யார் இருக்கா? அந்த காண்போனுக்கு தானே தெரியும் யார் இருக்கா என்று. அப்ப அந்த கருவண்டி என்ன செய்கிறோம்? ஏக வியாபகமாய் இருக்கிற நிலையை எடுக்கும். ஏக வியாபகமாய் இருக்கிறது கருவண்டா, அந்த கருவுல இருக்கிறவன் தன்னை கண்ட தன்னை காணுகிறானுங்கிறத தான் நினைக்கான் எடுக்கும். இப்ப காண்றது வேற நினைக்கிற வேறது இல்லை. அப்படி நினைக்கக்குள்ள அந்த நினைவுலதான் யாரு தெரிகிறா? அந்த நினைவுல சாஹிப் நானா இருக்கிறவருக்கு தெரிகிற. இப்ப சாஹிப் நானா, இப்ப நீங்க இந்த உறவாட்டத்துக்கு வாரத்துக்கு முதல் நீங்க உங்களோட வீட்டை உங்களோட ஹோல்ல இல்லாட்டி முன்னுக்கு எங்கேயாவது நின்றுப்பீங்களா இல்லையா? இப்ப நீங்க அதை இப்ப இன்னும் இருந்துகிட்டு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நீங்க எப்படி நிக்கிறீங்க, எப்படி நின்றீங்க, எப்படி ஒரு கதிரையை பிடிச்சி இருந்தீங்க என்று உங்களோட நினைவுல தெரியுமா இல்லையா?
தெரியும் தெரியும் தெரியும்.
தெரியும் தானே? அப்படி தெரிகிற அந்த காட்சி நினைவுல தெரியுதா இல்ல அங்க இருக்கிற சாஹிப் நானாங்கிற அவருக்குள்ள தெரியுதா?
நினைவுல தான் தெரியும்.
நினைவுல தெரியுது. அப்போ மொத்தத்துல இந்த உறவாட்டத்துக்கு இன்னும் வரும் வரைக்கும் 72 வருஷமாக தெரிஞ்சதெல்லாம் இப்ப எங்க தெரியும்?
அங்கதான் தெரியும்.
மொத்தத்துல நினைவுல தெரியும். அப்ப இப்ப நீங்க ஆரம்பத்தில இருந்து நினைவுட ஒரு பதிவாகவே 72 வயசு மட்டுக்கும் வந்திருக்கிறீங்களா இல்லையா? ரைட், அடுத்ததுக்கு போவோம். இப்ப.